mk.stalin 2026 சீக்ரெட் பிளான், தொகுதிக்கு 20 கோடி, கோட்டை ரகசியத்தை amithshaவுக்கு அனுப்பிய ஆளுநர் ரவி. முக்கிய IAS அதிகாரி டெல்லிக்கு அழைக்கப்பட்டதால் திமுகவில் உச்சக்கட்ட பதட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழக ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்டதால் அவர் பேசும் விஷயங்களை கூட திமுக பெரிதாக காதில் வாங்கிக் கொள்வதில்லை. அந்த அளவுக்கு 4 முனை போட்டி மு.க. ஸ்டாலினை தடுமாற வைத்திருக்கிறது. மீண்டும் ஜெயிப்போமா மாட்டோமா என்கிற பீதியில் அவர் இருந்து வருகிறார். என்றாலும் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று அவர் அதிதீவிரம் காட்டுகிறார். இதற்காக சில சீக்ரெட் வேலைகளிலும் திமுக ஈடுபட்டு வருவதாக மத்திய உளவுத்துறை amithshaவுக்கு ஒரு ரிப்போர்ட் அனுப்பியுள்ளதாம். அதில் திமுக தரப்பு ஒரு MLA தொகுதிக்கு 20 கோடி வரை தேர்தல் செலவு செய்ய திட்டமிட்டு வருவதாக தகவல் போயுள்ளதாம். ஆனால் இந்த நிதியானது இன்னும் திமுக பண முதலைகளிடத்திலிருந்து வெளியில் எடுக்கப்படவில்லையாம். தாங்கள் வெளியில் எடுக்கும்போது அதற்கு எந்த சிக்கலும் வந்துவிடக் கூடாது என்று சில முக்கிய காவல்துறை அதிகாரிகளை தங்களுக்கு சாதகமாக திமுக பயன்படுத்தி கொண்டு வருகிறதாம். அது மட்டுமின்றி கோட்டையில் உள்ள முக்கிய IAS அதிகாரிகளும் திமுகவுக்கு சாதகமான சீக்ரெட் வேலைகளில் ஈடுபட்டு வருவதாகவும் உளவுத்துறை amithshaவிற்கு தகவல் கொடுத்திருக்கிறதாம். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது, தேர்தலில் வெற்றி பெற திமுக என்னென்ன சீக்ரெட் வேலைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பதை தமிழக ஆளுநரிடத்தில் கண்காணிக்குமாறு கூறியுள்ளாராம் amithsha. ஆளுநரை பொறுத்தவரை திமுக ஆட்சி அதிகாரத்தில் தலையிடவோ அதிகாரிகளை அறிவுறுத்தவோ முடியாது என்றாலும் ஆளும் அரசாங்கத்தை அவரால் கண்காணிக்க முடியும். அவரை மீறி இங்கு எதுவும் நடக்காது என்பதனால் தீவிரமாக கண்காணிக்குமாறு amithsha உத்தரவிட்டதை அடுத்து கடந்த சில மாதங்களாகவே அவர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்த வந்திருந்த மத்திய அமைச்சர் biyus goyal அதன் பிறகு ஆளுநர் மாளிகைக்கு சென்று r.n.raviயை சந்தித்தார். அவர்கள் சந்திப்பு 40 நிமிடங்கள் நடைபெற்றது. குறிப்பாக மத்திய அமைச்சர்கள் பெரும்பாலும் ஆளுநர் ரவி சந்திப்பதில்லை. அப்படி இருக்கும்போது biyus goyal எடப்பாடியை சந்தித்த கையோடு அவரை சந்தித்ததன் பின்னணியில் amithsha இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த சந்திப்பின் போது சில முக்கிய விஷயங்கள் பரிமாற்றப்பட்டதோடு திமுக செய்து வரும் சில சீக்ரெட் வேலைகள் குறித்து தான் தயார் செய்த ஒரு ஃபைலையும் அவரிடத்தில் கொடுத்து அனுப்பியுள்ளார் ஆளுநர் ரவி. குறிப்பாக 2026இல் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக சில IAS அதிகாரிகளும் களத்தில் இறக்கிவிடப்பட்டிருப்பதாகவும் ஆளுநர் அந்த ரிப்போர்ட்டில் தெரிவித்துள்ளாராம். இந்த ஃபைலோடு biyus goyal டெல்லிக்கு சென்றதை அடுத்து அலர்ட்டான amithsha டெல்லியின் தொடர்பில் இருக்கும் ஒரு IAS அதிகாரியை அழைத்து கோட்டையில் நடக்கும் தேர்தல் சீக்ரெட் என்ன என்பது குறித்து கேட்டறிந்துள்ளாராம். அப்போதுதான் திமுக சார்பில் ஒரு MLA தொகுதிக்கு 20 கோடி இறங்குவதற்கு திமுக திட்டமிட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இப்படி 234 தொகுதிகளுக்கும் ஓட்டுக்கு பணம் கொடுத்து வெற்றி பெற அவர்கள் வியூகம் வகுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதையடுத்துதான் திமுகவின் பண முதலைகளை இப்போதே உளவுத்துறை மூலம் கண்காணிக்கவும் உத்தரவு போட்டுள்ளாராம் amithsha.
குறிப்பாக SIR நடவடிக்கை மூலம் 1 கோடி போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த முறை மு.க. ஸ்டாலினை கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டாலும் தோல்வி அடைந்து விடுவார் என்கிற நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி அனைத்து திமுக புள்ளிகளுமே போலி வாக்குகள் நீக்கப்பட்டதால் சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் இந்த முறை வழக்கத்தை விட கூடுதலாக ஓட்டுக்கு பணம் கொடுத்தால் மட்டுமே தங்களால் வெற்றி பெற முடியும் என்கிற நிலையில் திமுக சிக்கி இருக்கிறது. அதனால்தான் திமுக தரப்பு அலர்ட் ஆகி வருகிறார்களாம். அந்த வகையில் ஆளுநர் ரவி திமுகவை தீவிரமாக கண்காணித்து amithsha மூலம் சரியான செக் வைத்திருப்பது தெரிய வந்துள்ளது. அதனால் உடனடியாக உளவுத்துறையை களத்தில் இறக்கிவிட்டு திமுக பண முதலைகளை கையும் களவுமாக தட்டி தூக்கிவிட வேண்டும் என்கிற முயற்சியில் amithsha ஈடுபட்டிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அடுத்த செய்தி. பிரதமர் மோடி சர்ச்சுக்கு போய் உள்ளார். மு.க. ஸ்டாலின் எப்போது கோவிலுக்கு செல்வார்? தமிழிசை விடுத்த கேள்வி. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் தங்கள் அனைவருக்கும் பொதுவான மதசார்பற்ற அரசியல் செய்வதாக சொல்வார்கள். ஆனால் இந்துக்களை இழிவுபடுத்தி அவர்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். அதே சமயம் கிறிஸ்துவ முஸ்லிம்களுக்கு முழு ஆதரவாகவும் தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று கிறிஸ்துமஸ் தினத்தை ஒட்டி டெல்லியில் உள்ள ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் பிரதமர் மோடி பிரார்த்தனை செய்திருக்கிறார். அது குறித்த வீடியோவும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் அதை குறிப்பிட்டு பாஜகவின் tamilisai soundarrajan மு.க. ஸ்டாலினை நோக்கி ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார். அவர் கூறுகையில், திமுகவின் துணை முதலமைச்சர் சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் என்கிறார். நான் ஒரு பெருமைக்குரிய கிறிஸ்தவன் என்கிறார். இன்னொரு பக்கம் அவரை திமுகவினர் இளம் பெரியார் என்கிறார்கள். இப்படிப்பட்ட இவர் எப்போது அனைவருக்கும் பொதுவான துணை முதலமைச்சராக மாறப்போகிறார் என்று கேள்வி எழுப்பியிருக்கும் tamilisai soundarrajan, முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ யாராக இருந்தாலும் அனைவருக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இது திமுகவில் வார்த்தையில் மட்டும்தான் உள்ளது. செயல்பாட்டில் இந்துக்களை தங்களது எதிரியாகவே பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட முதலமைச்சர் எப்படி நான் அனைவருக்கும் பொதுவான முதலமைச்சர், மதசார்பற்ற அரசியல் செய்வதாக சொல்லிக் கொள்ள முடியும்? ஆனால் பிரதமர் மோடி நேற்று தேவாலயத்திற்கு சென்று வழிபாடு நடத்தியுள்ளார். அவரை பார்த்து மு.க. ஸ்டாலின் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் அனைவருக்கும் பொதுவான முதலமைச்சர் என்று வாய் வார்த்தையால் சொன்னால் மட்டும் போதாது, அதை தனது செயல்பாட்டில் தெரிவிக்க வேண்டும். கிறிஸ்துமஸ் விழாவிலும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளும் நீங்கள் இந்து கோவில் விழாக்களிலும் கலந்து கொண்டு நான் அனைத்து மதத்திற்கும் பொதுவான முதலமைச்சர் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இனிவரும் காலங்களில் தமிழ்நாட்டில் உள்ள இந்துக்கள் மு.க. ஸ்டாலினை ஓடவிட்டு அடிப்பார்கள். இந்து விரோத அரசியல் இனிமேல் வேலைக்காகாது. இந்துக்கள் விழித்துக் கொண்டார்கள். இதை வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலின் புரிந்து கொள்வார் என்றும் tamilisai soundarrajan தெரிவித்திருக்கிறார். அடுத்த செய்தி. மு.க. ஸ்டாலின் போட்ட உத்தரவு எதிரொலி. dr.ramadoss இன் தைலாபுரம் தோட்டத்தில் தவம் கிடக்கும் திமுக புள்ளிகள். கடந்த 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த மு.க. ஸ்டாலின் அந்த காலகட்டத்தில் தான் கொடுத்த முக்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் கிடப்பில் போட்டுவிட்டார். என்றாலும் நாட்டிலேயே நம்பர் 1 முதலமைச்சர், நம்பர் 1 மாநிலம் என்பது போன்ற வெத்து பில்டப்பை மட்டும் வெளியிட்டு வருகிறார். அதே சமயம் இதுபோன்ற பில்டப்புகளை தற்போதைய தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை எளிதில் நம்பி ஏமாற மாட்டார்கள் என்பதையும் அவர் புரிந்து வைத்துள்ளார். அதனால்தான் திமுக கூட்டணிக்கு இன்னும் சில கட்சிகளையும் கொண்டு வர வேண்டும் என்று முயற்சித்து வருகிறார்.
அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் நபர்களை கொண்டு வருவது போன்று தற்போது டாக்டர் ராமதாஸையும் திமுகவுக்கு இழுக்கும் முயற்சியில் mk.stalin அதிதீவிரம் காட்டி வருகிறார். இதற்கு முக்கிய காரணம், திமுக எடுத்த சர்வேயில் திமுகவின் கிறிஸ்தவ வாக்குகளுக்கு விஜய் வேட்டு வைக்கப் போகிறார் என்பது உறுதியாகிவிட்டது. அதனால்தான் தனது இழப்பை சரிக்கட்டும் விதமாக டாக்டர் ராமதாஸை திமுக கூட்டணிக்கு கொண்டு வருவதில் தீவிரம் காட்டுகிறார். அவர் போட்ட உத்தரவு காரணமாக திமுகவின் சில முக்கிய அமைச்சர்கள் ராமதாஸின் தைலாபுரம் தோட்டத்தில் தவம் கிடப்பதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் பாமகவின் anbumani யோ திமுகவுக்கு எதிராக இருப்பதோடு அவர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்து விட்டார். அதோடு கட்சி தலைவர் பதவியும் மாம்பழ சின்னமும் அவரிடத்தில் தான் உள்ளது. இருப்பினும் டாக்டர் ராமதாசிடம் வன்னியர் ஓட்டுகள் இருப்பதால் அது திமுகவுடன் இணையும் போது வெற்றி வாய்ப்பு அதிகரிக்கும் என்று ஸ்டாலின் ஒரு கணக்கு போடுகிறார். ஆனால் அதிமுக சார்பில் dr.ramadoss anbumani இருவரிடமும் சமாதானம் பேசி தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வர இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இந்த நேரத்தில் dr.ramadoss திமுக கூட்டணிக்கு வந்தால் 5 சீட் மற்றும் தேர்தல் நிதியும் கொடுப்பதாக mk.stalin கூறியுள்ளாராம். அதோடு இன்னொரு பக்கம் தனக்கு கிடைக்காத மாம்பழம் சின்னத்தை anbumani க்கும் கிடைக்க விடாமல் செய்துவிட வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடியுள்ள dr.ramadoss தான் அதை செய்துவிட்டாலே anbumani யை முடக்கிவிடலாம் என்பதற்கான வேலைகளிலும் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இன்னும் 100 நாட்களோடு திமுகவின் கதை முடிய போகிறது சொல்லுகிறார் அண்ணாமலை. தான் தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்த போதும் சரி, இப்போது தலைவர் பதவியில் இல்லாத போதும் சரி, திமுகவை மிக கடுமையாக எதிர்க்கிறார் அண்ணாமலை. இந்த நிலையில் தான் தற்போது அவர் வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் மக்கள் விரோத ஆட்சி முடிவுக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அந்த வகையில் திமுகவுக்கு இன்னும் 100 நாட்கள் மட்டுமே உள்ளன என்று கூறும் அண்ணாமலை, தமிழக அரசியலில் 4 முனை போட்டி வெடித்திருப்பது மு.க. ஸ்டாலினுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக தனக்கான சிறுபான்மையின ஓட்டுகளை வேறு சில கட்சிகள் பிரித்து விடுவார்களோ என்று அவர் கடுமையான பீதியில் இருக்கிறார். அதனால்தான் மிக பெரிய அளவில் மத அரசியலை கையில் எடுத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். ஆனால் முஸ்லிம்களை முழுமையாக திமுக பக்கம் இழுக்க வேண்டும் என்பதற்காக அவர் செய்து வரும் இந்த அரசியல் தற்போது அவருக்கு எதிராகவே திரும்பி நிற்கிறது. குறிப்பாக தமிழகம் முழுக்க உள்ள முருக பக்தர்கள் திமுகவுக்கு எதிராகிவிட்டார்கள். திமுகவின் இந்த தீவிரமான மத அரசியலே 2026 சட்டமன்ற தேர்தலில் மு.க. ஸ்டாலினின் ஆட்டத்துக்கு முடிவு கட்டிவிடும் என்கிறார் அண்ணாமலை.